குரோமோசோம்கள் அழிந்து வருவதால ஆணினமே அழியும் அபாயம் உள்ளதா புதிய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. உடலில் உள்ள இருபத்தி மூணு குரோமோசோம்கள்ல இருபத்தி மூணாவது chromosome எக்ஸ் எக்ஸ்ன்னு இருந்தா அது பெண் குழந்தைனோ, அதுவே எக்ஸ் ஒய்ன்னு இருந்தா அது ஆண் குழந்தையினோ பாலினம் நிர்ணயிக்கப்படுது. இந்த சூழல்ல ஆணினம் உருவாக்கத்திற்கு முக்கியமான குரோமோசோமான ஒய் குரோமோசோம்கள் அழிஞ்சு வரதா புதிய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட மோல் எலிகள் மற்றும் ஜப்பானின் முள் எலிகளில் இந்த ஒய் மைக்ரோசோம்கள் முற்றிலும் அழிந்து விட்டதாகவும், விரைவிலேயே மனித இனத்திற்கும் இதே நிலைமை தான் வரப்போகுதுன்னு National Academy of Science journal ஆய்வுல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒய் குரோமோசோம்கள்ல இருந்து தொள்ளாயிரம் டிஎன்ஏ இதுவரைக்கும் அழிந்து விட்டதாக சயின்ஸ் அலர்ட் ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த பதினோரு மில்லியன் ஆண்டுகள்ல மீதமுள்ள டிஎன்ஏவும் அழிஞ்சிரும்னு ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இந்த ஒய் குரோமோசோம்கள் அழிந்து வருவதால எதிர்காலத்துல ஆண் குழந்தைகள் பிறப்பே இல்லாம போயிடும்னு ஆராய்ச்சியாளர்கள் கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க.